திசைகளின் வேர்களுக்கு பாராட்டு விழா ஒன்று. அப்ப பாராட்டு விழா ரெண்டு நடத்துவீங்களா? கண்டிப்பா நடத்துவோம். வேராக நின்றவர்களுக்கு தான் பாராட்டு விழாவா? நீராகி நின்றவர்களுக்கு பாராட்டு விழா இல்லையா? நிச்சயமாக அவர்களுக்கும் பாராட்டு விழா நடத்துவோம். இவர்கள் அனைவரையும் வெவ்வேறு மேடைகளில் வெவ்வேறு விழாக்களில் விருதுகள் கொடுத்து அங்கீகரித்திருக்கிறோம். காணொளிகள் மூலமாக, கட்டுரைகள் மூலமாக வெவ்வேறு தருணங்களில் அவர்களை பாராட்டி கொண்டாடி இருக்கிறோம். சரி, இது வந்து ஒரு ஒரு குடும்ப விழா, திசைகளுடைய குடும்ப விழா. குடும்ப விழான்னா என்ன? தந்தை மகனை பாராட்டுறது, தாய் வந்து தந்தையை பாராட்டுறது, அண்ணன் தங்கையை பாராட்டுறது. இது ஒரு குடும்ப விழா, திசைகளோட குடும்ப விழா. இதுக்கு ஏன் எல்லாரும் எங்களை கூப்பிட்டுருக்கீங்க? நீங்களே பாராட்டிட்டு போக வேண்டியதானே. இன்று இங்கு அழைக்கப்பட்ட அனைவருமே திசைகள் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் தான். இன்று இங்கு அழைக்கப்பட்ட அனைவருமே திசைகள் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான் தோழமைகள். அதனால்தான் இங்கே ஜவஹர்லால் சார் இருக்கிறார், லட்சுமி நாராயண் சார் இருக்கிறார், சுப்பிரமணியன் சார் இருக்கிறார், மெய்ச்சுடர் வெங்கடேசன் இருக்கிறார். இவர்கள் அனைவரையுமே நாங்கள் ஒரு குடும்பமாக பார்க்கிறோம். அதனால்தான் இது குடும்ப விழா என்கிறேன். லட்சுமி நாராயணன் சேர்த்து, இவர்களை போன்றவரையும் சேர்த்து இதை வந்து குடும்ப விழா என்கிறேன். முதல் இருபது ஆண்டுகள் பள்ளிகளில் கல்லூரிகளில் எங்கள் நட்பை வளர்த்துக் கொண்டோம், எங்களுக்கு இடையான உறவை வளர்த்துக் கொண்டோம். அடுத்த இருபது ஆண்டுகளில் ஒரு அமைப்பாய் திரண்டோம். அடுத்த இருபது ஆண்டுகள் ஒரு அமைப்பாய் திரண்டோம். அமைப்பாய் திரண்டதனால் என்ன பலன்? எங்களை தாண்டி ஒரு சமூகத்திற்கு ஆயிரக்கணக்கான பலன்கள் ஏற்பட்டது. ஒரு அமைப்பாய் வந்து நாங்க திரண்டதுனால என்ன சமூகத்திற்கு பலன்கள் ஏற்பட்டிருக்கிறது? கஜா புயலினால் மக்கள் பாதிக்கப்பட்ட போது கடைக்கோடி கிராமத்திற்கு எங்களால் தண்ணீரும் மருத்துவமும் தர முடிந்தது. கரோனாவில் மக்கள் பாதிக்கப்பட்ட போது தடுப்பூசி தந்து ஆயிரக்கணக்கான உயிர்களை எங்களால் காப்பாற்ற முடிந்தது. கென்னித்ராஜ் என்னும் இன்றைய நம்பர் ஒன் ரோபோட்டிக் விஞ்ஞானி ஆரம்ப காலத்தில் நிதிக்காக தடுமாறிய போது திசைகள் அவருக்கு ஒரு லட்சம் ரூபாயை தந்து இன்று அவர் மிகச்சிறந்த விஞ்ஞானியாக இருக்கிறார். ஏழை எளிய குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு பெண் ஒரு பெண் எங்களிடையே வருகிறார். அவருக்கு கல்வி உதவி அளிக்கிறோம். இன்று அவர் மிகச்சிறந்த செவிலியராக இருக்கிறார். நேர்மையான ஒரு தாசில்தாருக்கு எங்களால் பாராட்டு விழா நடத்த முடிந்தது. ஒரு ஒரு கம்யூ ஒரு கம்யூனிஸ்டுக்கு ஊரு கூறி எங்களால் தேர் எழுத்த முடிந்தது.
பாலஸ்தீனியர்களுக்கு ஆதரவாய் நிற்க முடிந்தது. அதே போல வேங்கை வயலில் மலம் கலந்து நீரில் மலம் கலந்த போது மனிதம் கலக்க நாங்கள் வருகிறோம் என்று மருத்துவ முகாம் நடத்த முடியும். ஆயிரம் அனிதாக்களுக்கு பயிற்சி அளித்து அதிலே ஒன்பது அனிதாக்களின் கழுத்துகளில் ஸ்டெதாஸ்கோப் எங்களால் மாற்ற முடியும். கனிம வள கொள்ளை, மணற்கொள்ளை, மது பரவல் இவற்றிற்கு எதிராய் தைரியமாய் நெஞ்சை நிமிர்த்தி எங்களால் களமாட முடிந்தது. ஏன் தேர்தலிலேயே நிற்க முடியும். இத்தனை இத்தனை சவால்களுக்கும் இத்தனை சமூகத்திற்கு நாங்கள் செய்த அத்தனைக்கும் காரணமாயிருப்பவர்கள் இதோ வேர்கள் தான், இதோ வேர்கள் தான். இந்த நான் பார்க்கிறேன் ஆனந்த விகடன்ல என்னுடைய படம் வந்தது, என்னுடைய கட்டளை வந்தது என்னை பற்றி. ஆனால் அதில் நான் என்னுடைய முகத்தை பார்க்கவில்லை. முபாரக்கின் முகம் தெரிந்தது, செல்ல மனோகரின் முகம் தெரிந்தது, கனிமொழியின் முகம் தெரிந்தது, சோபியாவின் முகம் தெரிந்தது, தாஜுதீனின் முகம் தெரிந்தது, சுரேஷ்ராஜின் முகம் தெரிந்தது, புகழேந்தியின் முகம் தெரிந்தது, கராத்தே கண்ணையன் சாரின் முகம் தெரிந்தது, கவிவர்மனின் முகம் தெரிந்தது, லட்சுமி நாராயணன் சாரின் முகம் தெரிந்தது, பாஸ்கரின் முகம் தெரிந்தது. அத்தனை முகங்கள் தான். காரணம், இங்கே வெற்றி என்பது தனிப்பட்ட ஒருவருடைய சொத்து கிடையாது. இது கூட்டு முயற்சி அன்பு தோழமைகள். இது வந்து கூட்டு முயற்சி அன்பு தோழமைகள். நான் விருது வாங்கும் போது நான் முபாரக்கை நினைத்துக் கொள்கிறேன், ஜபருல்லா சாரை நினைத்துக் கொள்கிறேன். முபாரக் விருது வாங்கும் போது தட்சிணாமூர்த்தியை நினைத்துக் கொள்கிறார், கராத்தே கண்ணையை நினைத்துக் கொள்கிறார். இந்த புரிதல் தான் நாற்பது ஆண்டுகளையும் கடந்து திசைகளை இன்று தமிழகத்தின் ஓர் அடையாளமாக மாற்றியிருக்கிறது அன்பு தோழமை. இந்த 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 உறவு கண்டிப்பாக தொடரும், இந்த உறவு கண்டிப்பாக தொடரும். இதில் இருக்கக்கூடிய தோழமைகளை நிச்சயமாக இங்கே இருக்கக்கூடிய மனிதர்கள் பாராட்டுவார்கள். சில சமயம் பொதுவாகவே பாராட்டிவிட்டு போகலாம். ஆனால் நான் இவர்களுடன் பள்ளி பருவத்திலிருந்து தொடர்ச்சியாக பயணிப்பவன், திசைகளின் மூலமாக தொடர்ச்சியாக உறவை ஏற்படுத்தி கொண்டவன். ஒவ்வொருவருக்குமே தனியா பாராட்டு விழா நடத்தணும் இங்க இருக்கக்கூடிய. ஆனா இதுல யாருமே கேட்க மாட்டாங்க. தனியா ஒரு நாள் பாராட்டு விழா முபாரக்கை கூப்பிட்ட உடனே அவர் வர மாட்டாரு. முபாரக் எப்போ வருவாரு? தாஜுதீன் ஒத்துக்கிட்டாரு நீங்க வரீங்களா? தாஜுதீன் ஒத்துக்க மாட்டாரு. நான் எப்படி உங்களை கன்வின்ஸ் பண்றேன் பாருங்க. செல்ல மனோகரி ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னா கனிமொழியையும், கனிமொழி ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு சோஃபியாவும், இப்ப லேட்டா தான் செல்லமொழி கிட்ட நான் பேசுவேன், அது கனிமொழிகிட்ட முன்னாடியே பேசுவேன். சுரேஷ்ராஜ் ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு புகழேந்திட்ட சொல்லி தான் உங்களுக்கு கன்வின்ஸ் பண்ண வேண்டியதா இருக்கு. ஏன்னா ஏன் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய யாருமே ஒரு பாராட்டுக்காகவோ புகழுக்காகவோ ஏங்குவர்கள் கிடையாது. இன்னைக்கு இன்னைக்கு நாங்க இன்னைக்கு நாங்க கூடி இருக்கோம் இன்னைக்கு நாங்க கூடி இருக்கோம் அப்படின்னா ஒவ்வொருவருடைய முகத்தை பார்த்து கொள்ள வேண்டும். ஏன்னா ஒருத்தர் ராஜபாளையத்திலிருந்து பிச்சை ஒடியாடுறாரு, ஒருத்தர் கோயம்புத்தூர்ல இருந்து ஓடியாரு, பெங்களூர்ல இருந்து சோஃபியா ஒடியாடுறாங்க. இவங்களையெல்லாம் வாங்க அப்படின்னா ஒரு நாள் வரமாட்டாங்க. உங்களுக்கு பாராட்டு விழா அப்படின்னு ஒரு போஸ்ட் அடிச்சாதான் நம்ம சுந்தர பேக்கரியில எல்லாரையும் ஒன்னா கூட்டி அவ்வளவு சந்தோஷம் எங்களுக்கு இடையே. ஆனால் இந்த சந்தோஷம் எல்லாம் சமூகத்திற்கு பயன்படுத்துவார்கள். எதுவாச்சும் ஒரு அமைப்பு காட்டுங்க, நீங்க கா காமிச்சீங்கன்னா நான் சந்தோஷப்படுவேன். தமிழகத்தில் அரசு பள்ளியில் பயின்ற மாணவர்கள் தொடர்ச்சியாக நாற்பது ஆண்டுகளாக பள்ளி, இருபது ஆண்டுகள் பள்ளி பருவம், கல்லூரி பருவம், இருபது ஆண்டுகள் தொடர்ச்சியாக சமூகத்திற்கு இயங்கியவர்கள் தமிழகத்தில் யாரேனும் உண்டென்றால் நீங்கள் சொன்னால் நான் மகிழ்ச்சி அடைவேன். ஏனால் அதுதான் எங்களுக்கும் தேவை. திசைகள் போல ஊர்தோறும் உலகம் தோறும் அமைப்புகள் ஏற்பட வேண்டும் என்பதுதான் எங்களுக்கு ஆசை. இந்த தோழர்களை பற்றி பேசிக்கொண்டே இருக்கலாம், ஒவ்வொருவரை பற்றியும் பேசிக்கொண்டே இருக்கலாம். இருந்தாலும் ஒவ்வொருவரை பற்றியும் ஒரு இரண்டு வரிகளாவது நான் பேச வேண்டும். அது கடமை என்றே கருதுகிறேன். ஏன்னா எல்லாருமே பொதுவாக கூட நீங்க பேசிட்டு போகலாம். இவர்களுக்கான பாராட்டு விழா என்பதால் ஒரு ரெண்டு ரெண்டு வரியாச்சும் நான் பேசிட்டு நான் முடிக்கிறேன். எப்போதும் இதெல்லாம் இந்த போட்டோஸ் எல்லாம் பார்த்து பேச கிடையாது. ஆனா இருபத்தி ஒரு பேரையும் யாரையும் விட்டுறக்கூடாது. முபாரக் அப்புறம் திட்டுவாரு, அவரை நீங்க விட்டுட்டீங்க அப்படின்னு. எப்போதும் நீங்க குறிப்பு நான் வச்சு பேசி பார்த்தது இல்லை. நீங்க இது குறிப்பு கிடையாது, போட்டோஸ் தான் பார்த்து அவங்கள பற்றி நான் சொல்றேன். ஏன்னா எல்லாமே இங்கே இருக்கு, அவங்கள பற்றி எங்க நான் வந்து நிறைய நிறைய நான் பேசுவேன். பட் இருந்தாலும் ஒரு ரெண்டு ரெண்டு வரிகள். அதாவது அதாவது இருபத்தி எட்டு நாள் நோன்பு வைக்கிறார் அவரு. இருபத்தி எட்டாவது நாள் ஆஹ் சிகரம் இலவச நீட் பயிற்சி மையம் தொடக்க விழா நடத்துறோம். காலையில சகர் காலையில சகருக்கு சாப்பிட்டுட்டு வந்தவர் ஒரு பனிரெண்டு மணி நேரம் சாப்பிட முடியாது, உங்களுக்கு தெரியும். அவர் உழைக்கிறார், அன்னைக்கு பட்டினியா உழைக்கிறார். என்னைக்கு இருபத்தி எட்டாவது நாள் நோன்பப்ப சிகரம் இலவச நீட் பயிற்சி மைய தொடக்க விழான்னு அன்னைக்கு மட்டும்தான் அவர் பட்டினியா கிடக்கிறாரா? திசைகள் ஆரம்பித்த இருபது ஆண்டுகளாய் பட்டினியாய் கிடப்பவர் பொருளாளர் முபாரக் அவர். நவம்பர் பனிரெண்டு ரெண்டாயிரத்தி ஐந்து அன்று திசைகள் ஆரம்பிக்கப்பட்டது, இருபது ஆண்டுகளுக்கு முன்னர். இன்னைக்கு நிறைய பெண்கள் வந்து உட்கார்ந்து இருக்காங்க, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. எங்கள் தோழிகள் நிறைய பேர் உட்கார்ந்து இருக்காங்க. அன்னைக்கு எங்க பேட்ச்ல இருந்து ஒரே ஒரு பெண் மட்டும் வந்தார். இருபது ஆண்டுகள் கடந்தும் அந்த பெண் இங்கே வந்திருக்கிறார். அன்றும் அவள் சென்னையிலிருந்து வந்தாள், இன்றும் அவள் சென்னையிலிருந்து வந்திருக்கிறார். செல்லமன் அவர்கள். சிஎல் சிஎல் நம்ம சேர்த்து வைக்கிறது இருக்கு. ஒரு ஆசிரியர் வந்து சிஎல் எல்லாம் சேர்த்து வைக்கிறது இருக்கு. நம்ம குடும்பத்தை ஏதாவது காலடி விழா வைப்போம், இல்ல ஏதாச்சும் யாராச்சும் உடம்பு முடியாம போட்டோம் அப்படிங்கிறத நம்ம சேர்த்து வைப்போம். பட் இவர் சிஎல் எல்லாம் சேர்த்து வைக்கிறது திசைகளோட ஃபங்க்ஷன் நடத்துறதுக்கு. அவங்களுடைய மனைவி இன்னைக்கு வந்திருக்காரு, சுரேஷ் ராஜ் அவர். நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு ஆசிரியர் வந்து ஒரு ஆசிரியர் தன்னுடைய சிஎல் எல்லாம் இந்த இருபது வருஷம் திசைகள் எப்படி நடந்திருக்குன்னு யாராச்சும் கேட்டா இதுதான் பதிலு.
பெங்களூர்ல போயிட்டு நம்ம கருணாநிதி, அதாவது கலைஞரா இருந்தாலுமே ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம். மொழி முதல்ல மொழி தெரியணும் கன்னட. ஆனா இவங்க அங்க இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கல்லூரியின் முதல்வரா இருக்கிறாங்க. இன்னைக்கு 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 இந்த இந்த மகளிரெல்லாம் சேர்த்தது வந்து சோபியா ராணி தான் வந்திருக்காங்க. உங்களுக்கு தெரியும், என்னுடைய தேர்தல் அறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல் அறிக்கை எல்லாராலையும் பாராட்டப்பட்டது. பெரிய கட்சிகள் கூட என்னப்பா இப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரு புருவத்தை உயர்த்த வைத்தது. ஆவுடையார் கோயில் வந்து ஒரு நாளா கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அஹ் லட்சுமி நாராயண் சாரை கேட்டா இன்னும் வரலாறு சொல்லுவாங்க. அந்த சட்டமன்ற தேர்தல் அறிக்கை வந்து ஒரே இரவில் கிட்டத்தட்ட தூங்காமையே அடுத்த நாள் பிரச்சாரத்துக்கு போகணும் அப்படின்னு ஒருத்தர் உருவாக்குறாரு. அவருக்கு கம்ப்யூட்டரும் தெரியும், இந்த சமூகத்தை பற்றிய கணினியும் தெரியும், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸும் தெரியும். அண்ணாதுரை தலை தலைவியாகவும் இருப்பாங்க, தொண்டராகவும் இருப்பாங்க. நீங்க இப்ப விட்டோம் அப்படின்னா டீ எல்லாம் எடுத்துட்டு இங்க இருக்கக்கூடிய எல்லாருக்கும் சர்வ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. டாக்டர் கனிமொழி சரவணஜோதி தமிழ் தெரியும், தமிழ் தமிழ் தெரியும், சித்த மருத்துவம் தெரியும், கவிதை தெரியும், நட்பை கொண்டாட தெரியும். கனிமொழி சரவணஜோதி. இவருக்கு வந்து நாலு குழந்தைகள், நாலு குழந்தைகள். ஒன்னு யாழினி, குழந்தையோட பேரு ஒன்னு யாழினி. இன்னும் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. எப்படியா இருந்தாலும் வடகாடு, அஹ் சிலட்டூர் இந்த சைடா தான் இருக்கணும், கீரமங்கலம் இந்த சைடு. தேசிகா. மூன்றாவது குழந்தையை பேர் யாழ் பள்ளி. நான்காவது குழந்தையின் பெயர் திசைகள். புகழேந்தி. புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய அருணா பேக்கரியோட வளர்ச்சியில அவங்க சந்தோஷப்படுறாங்களோ தெரியாது, அவங்களுடைய பேக்கரி இது. திசைகளுடைய ஒவ்வொரு எட்டுக்கும் ஒவ்வொரு வெற்றிக்கும் இனிப்பு கொடுத்து கொண்டாடக்கூடியவர் மாணிக்கவள்ளி. இவர் அடி வயிற்றிலிருந்து எடுக்கக்கூடிய குரல், இவர் அடி வயிற்றிலிருந்து எடுக்கக்கூடிய குரல் எதிரே எதிரே இருக்கக்கூடிய மலைகளை பிளக்கும், மலைகளை தூள் தூளாக்கும். வங்காள விரிகுடாவை கூட கொஞ்சம் அசைத்து பார்த்துவிடும். ஆனால் எதிரே இருக்கக்கூடிய இதயங்களை எல்லாம் உருக்கி போட்டுவிடும். திசைகள் மாணவ வழிகாட்டு அமைப்பின் தலைமை தளபதி சத்குருநாதன். எங்களுக்கெல்லாம் ரொம்ப பெருமையா இருக்கு அவங்க இங்க வந்து உட்கார்ந்து இருக்கிறது. எங்களுடைய தோழி அப்படிங்கிறது ரொம்ப பெருமையா நான் சொல்லுவேன். அழகப்பா பல்கலைக்கழகம் வந்து இந்தியாவில் வந்து மிகச்சிறந்த பல்கலைக்கழகம். அதுல மகளிரியல் துறையின் துறை தலைவராக இருக்காங்க, ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்டா இருக்காங்க வீரமணி, டாக்டர் வீரமணின்னு தான் சொல்லணும் இல்ல? ஜிவி சாருக்கு நல்லா தெரியும்.
அதாவது அவன் படிக்கும் போது படிக்கிற காலத்துல வந்து அம்மா அப்பா கிடையாது அவனுக்கு. அவன் படிக்கிற காலத்துல வந்து அம்மா அப்பா கிடையாது. படிக்கிற ஒன்னாவது ரெண்டாவது படிக்கும் போதே அம்மா அப்பா கிடையாது. ஆனா ஆனா இன்னைக்கு திசைகள்ல வந்து எந்த குழந்தையாச்சும் எனக்கு படிப்புக்கு உதவின்னு சொன்னா முதல் ஆளாக தாய் தந்தையாக நிற்பவன் இயன்முறை மருத்துவர் காமராஜ். எப்போதுமே என்னதான் தடைகள் இருந்தாலும் சரி, இவங்க அண்ணன் விஸ்வமூர்த்தியை கூட்டிட்டு அவங்க இப்ப கால் தான் இருக்கு கூட்டிட்டு வந்துருவாங்க. விஸ்வமூர்த்தி அண்ணனுக்கு என்ன வேலையா இருந்தாலும், பட் ஒரு துக்க நிகழ்வு அப்படிங்கிறதுனால இன்னைக்கு அவங்க வர முடியல. சீதா லட்சுமி எல்லாம் திசைகளில் பயணிப்பது எங்களுக்கெல்லாம் பெருமை. தோழிகள் போய் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன் நான் எல்லாத்தையுமே அப்படின்னு. ஜபர்லா சார்ட்ட தான் நாங்க படிச்சோம். மண்டி குளத்தை சுத்தி தான் நாங்க படிப்போம். டுவெல்த்து வந்து மண்டி குளத்தை சுத்தி கடைசியில கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி ஆயிடும் ஒவ்வொரு நாளும் நாங்க தூங்குறதுக்கு. சில பேர் பத்து மணிக்கே தூங்கிடுவாங்க நந்தினி ஸ்நாக்ஸ் டீயை குடிச்சிட்டு. சில பேர் பன்னெண்டு மணி வரைக்கும் முழிச்சுவாங்க கொஞ்சம் கொஞ்சம். நாலு மணி வரைக்கும் ரெண்டு பேர் படிப்போம். ஒண்ணு வந்து நானு, இன்னொன்னு வந்து பெரியய்யா. பெரியய்யா வந்து படிக்கணும்னு நினைக்கிறாரோ அவர் படிச்சாரோ இல்லையோ, தட்சிணாமூர்த்தி படிக்கிறான், அவனுக்கு கம்பெனியாவாச்சும் நம்ம இருக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் இருப்பாங்க. ஆனா அவர் அவர் வந்து இன்னைக்கு பொறியியலாளர், அவருமே நல்ல மார்க் பொறியியலாளர். ஃபங்க்ஷன் முடிஞ்சு அவர் தான் இங்க கடைசியில நிற்பாரு. எதுவாச்சும் பணம் எதுவும் தேவையா அப்படின்னு கடைசியில கேட்டு, எப்படி மண்டி குளத்துல கடைசியா என் கையில கையை பிடிச்சி நின்னாரோ அதே மாதிரி நீங்க ஃபங்க்ஷன் நிற்கும் போது நீங்க பாருங்க, பெரிய முன்னாடி நிற்பாரு. இவருடைய தந்தை வந்து எங்களுக்கெல்லாம் ஆசிரியர். எங்களுக்கு அவர் தான் கற்பித்தார். எங்களது வெற்றிகளுக்கு அவர் தான் காரணமா. எங்க வெற்றிகள் கிடைச்சிச்சு அப்படின்னா இந்த பொண்ணு போடுற இந்த அவருடைய மகளுக்கு கிடைக்கக்கூடிய வெற்றியை விட எங்களை தலையில தூக்கி கொண்டாடுவார். அப்படியெல்லாம் ஆசிரியர்கள் வச்சிருக்கோம் இல்லைங்களா? ஆனால் அந்த அப்பாவுக்கு தப்பாம பிறந்ததுக்கு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இன்னைக்கு எங்களுடைய தோழி ஆசிரியர் தான் எங்களுக்கு கற்பிக்கிறார். எங்கள் எங்களது வெற்றிகளுக்கு காரணமாக இருக்கிறார். எங்கள் வெற்றிகள்ல எங்களுடைய நம்மளுடைய வெற்றிகள்ல சுப்பிரமணியன் சார் அடைந்த சந்தோஷத்தை விட ஆயிரம் மடங்கு சந்தோஷத்தோடு இன்று காரைக்குடியிலிருந்து வந்திருக்கிறார். சாரோடையும் வந்திருக்கிறாரு. Thank you sir. இவரது வழி தனி வழியெல்லாம் சொல்ல முடியாது. இவரது வழி வந்து திசைகள் வழிதான். எங்களுடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். திமுக திமுகவின் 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 அசைக்க முடியாத சக்தி இவர். திமுக அப்படிங்கிறது திராவிட முன்னேற்ற கழகம் கிடையாது, திசைகள் முன்னேற்ற கழகம்.
அசைக்க முடியாத சக்தி சிவராஜ செல்வன். ஆஹ் நீங்க எம்எல்ஏ ஆகணும் ஆர் எம்பி ஆகணும் அப்படின்னா ஒன்னும் பெரிய விஷயம்லாம் பண்ண தேவையில்லை. இவருடைய வண்டியில ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியோ தேர்தலுக்கு முன்னாடி இவருடைய வண்டியில போனீங்கன்னா நீங்க எம்பி ஆயிடலாம். இன்னைக்கு திருவள்ளுவர் எம்பியா இருக்கக்கூடிய சசிகாந்த் செந்தில் அவர்கள் நம்ம பதினேழாவது திசைகள் ஆண்டு விழா நடத்தும் போது இவர் தான் கூட்டிட்டு வந்து கூட்டிட்டு போனாரு. அடுத்த ஒரு வருஷத்துல அவர் எம்பி ஆயிட்டாரு. நான் நானும் கூட அடுத்த எலெக்ஷனுக்கு முன்னாடி அவர் வண்டியில போன்னு நினைக்கிறேன். ஜஸ்ட் ஃபார் ஜோக். இது பிரச்சாரம் வந்து தேர்தல் கூட உங்களுக்கு தெரியும். தேர்தல் ஈவன் வந்து சில கருத்து முரண்பாடுகள் இருந்தது. தேர்தலில் நிற்கும் போது பள்ளிவாசல்ல இருந்து தான் வந்து நம்ம பிரச்சாரத்தை ஆரம்பிக்கணும். ஆஹ் பள்ளிவாசல்ல இருந்து தான் நம்ம பிரச்சாரத்தை ஆரம்பிக்கணும். வீரமாளியம்மன் கோவில்ல நிறுத்தணும். இதுதான் நம்மளுக்கு கத்துக் கொடுத்தது அறந்தாங்கி. பள்ளிவாசல்ல வந்து நம்ம பள்ளிவாசல்ல வந்து நம்ம வந்து பிரச்சாரத்தை ஆரம்பிக்கும் போது எல்லா வழிகளையும் ஒத்துழைப்பு கொடுத்தவன் எனது ஏழாம் வகுப்புல எனக்கு பக்கத்துல வந்து எப்படி எனக்கு எப்போதும் ஒத்துழைப்பு கொடுத்தான தாஜுதீன். நீங்க யார வந்து பெரிய பணக்காரன்னு சொல்ல முடியும்? டாட்டாவை சொல்லுவீங்க. ஏன்னா அவருடைய நிதியில அவருடைய வருமானத்துல தேர்ட்டி பர்சன்டேஜ் எல்லாரும் கொடுக்க. வள்ளல் வள்ளல் என்று யாரை சொல்ல முடியும்? அவருடைய வருமானத்துல தேர்ட்டி பர்சன்டேஜ் கொடுப்பாரு டாட்டா. அவரை பெரிய வள்ளல் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி பில்கேட்ஸ் சொல்லுவோம், நாற்பது சதவீதம் கொடுப்பாரு. இவரு தன்னுடைய வருமானத்தை, இவர் வாங்கக்கூடிய வருமானம் எழுநூறு ரூபாயாக இருந்தாலும் அதிலே ஐம்பது சதவீதம் திசைகளுக்காக கொடுப்பார். இவர் தானே பெரியவர். உலக மாடல் தான். எதுவாச்சும் திசைகளுக்கு எது ஃபங்க்ஷன் நடத்தும் போது பணம் குறைஞ்சு போச்சு அப்படின்னா புகழேந்தி என்ன பண்ணுவாருன்னா இவருடைய பாக்கெட்ல இருந்து ஒரு ஐயாயிரம் ரூபாய் எடுத்து புகழேந்தி பேரை போட மாட்டாரு, இவருடைய பேரை தான் போடுவாரு. திசைகளுடைய லட்சாதிபதி அன்புக்குரிய நண்பர் பிச்சை அவர்களே. தி தி சை க இல் அதானே திசைகள். அதுல காங்கிறது என்ன தெரியுமா? கரி. கரி கரியும் இல்லாம திசைகள் கிடையாது. அன்பு தோழமைகளே, ஆஹ் என்ன அப்படின்னா இது இது சொன்ன எல்லாத்தையுமே என்னுடைய ஒரே ஒரு உரையாடல் மூலம், ஒரு இரண்டு நண்பர்களுக்கு இடையான உரையாடல் மூலம் சொல்லிட்டு நான் நிறைவு பெறேன். ஏன்னா எல்லாருமே உங்களுடைய வாழ்த்த வேண்டியது இருக்கு. செல்ல மனோரிக்கும் எனக்கும் இடையான உரையாடல். செல்ல மனோரிட்ட நான் கேட்கிறேன், ஆஹ் என்னப்பா உன் பொண்ணு உன் பொண்ணு துர்கா நீட் பயிற்சி எடுக்குதே, நல்லா படிக்குது அப்படின்னு. நல்லா படிக்கிறாடா அப்படின்னு சொல்றாங்களே. உடனே செல்ல மனோரி என்கிட்ட கேட்கிறாங்களா, உன் பையன் எயிட் போறான்லடா, அவன் நல்லா படிக்கிறான், நல்லா படிக்கிறான்பா அப்படின்னு. அடுத்து செல்ல மனோரி கேட்கிறாப்ல, நம்ம பசங்கள்லாம் நீட்ல நல்லா படிக்கிறாங்களா அப்படின்னு. அவங்க நம்ம பசங்கள்லாம் நீட்ல நல்லா படிக்கிறாங்களான்னு கேட்டது சிகரம் இலவச நீட் பயிற்சி மையத்தை சேர்ந்தவர்.
அவருடைய பொண்ணு அவர் பொண்ணு, உன்னுடைய பொண்ணுன்னு சொல்றேன், என்னுடைய பையனே உன்னுடைய பையன் அப்படிங்கிறார்ல. ஆனால் சிகரம் இலவச நீட் பயிற்சி மையத்தில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளே எங்களுடைய பசங்க அப்படிங்கிறாங்க. இதுதான் இந்த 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 நம்மளுடைய பசங்க அப்படிங்கிறாங்க. இந்த உணர்வை தான் இருபது ஆண்டுகளாக திசைகள் இந்த அறந்தாங்கியில் புதுக்கோட்டையில் விதைக்க முற்பட்டிருக்கிறது. இந்த உணர்வை தான் இந்த உணர்வை தான் இந்த மாவட்டம் மட்டுமல்ல, மாநிலம் மட்டுமல்ல, உலகெங்கும் எடுத்துச் செல்ல வேண்டும் என்று திசைகள் உணர்வு பூர்வமாக நினைக்கிறது. அதைத்தான் இந்த இருபது ஆண்டுகளாக தொடர்ச்சியாக செய்து வருகிறது. அன்பு தோழமைகள், தனிப்பட்ட முறையில ஒரே ஒரு என்னுடைய ஆசையை மட்டும் சொல்லி நான் நிறைவு பெறுகிறேன். அடுத்த பிறவியில நிச்சயமா எனக்கு நம்பிக்கை கிடையாது. ஆனா அடுத்த பிறவியில ஒண்ணு ஆஹ் ஒரு வரம் கேட்டா நீ என்னையா கேட்ப அப்படின்னா, இந்த இருக்கக்கூடிய நண்பர்கள் எனக்கு திரும்ப வந்து ஒரு நண்பர்களாக கிடைக்கணும் அப்படிங்கிறத என்னுடைய என்னுடைய மனத்திலிருந்து வரக்கூடிய வரமாக இருக்கும். அன்பு தோழமைகளே, தொடர்ச்சியாக நம் கைகளை இறுக பற்றி இருப்பதும், நாம் தொடர்ச்சியாக ஒற்றுமையாக இன்னும் பயணிக்க வேண்டியதும் மிக மிக அவசியம் இந்த காலகட்டத்தில். ஏனென்றால் இன்னும் இன்னும் பட்டினியால் வாடக்கூடிய கோடிக்கணக்கான உயிர்கள் இருக்கின்றன. கல்விச்சாலையை தொடாத ஆயிரக்கணக்கான கால்கள் இருக்கின்றன. கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கக்கூடிய லட்சக்கணக்கான பெண்கள் இருக்கிறார்கள். நாம் ஒன்றாய் பயணிப்பதும், ஒன்றாய் இருப்பதும், ஒற்றுமையாய் இருப்பதும், இதே போல நட்புடன் தொடர்வதும் நமக்கு முக்கியமோ இல்லையோ இந்த சமூகத்தில் முக்கியம் என்று மட்டும் நான் வலியுறுத்தி, இந்த விழாவிற்கு வெவ்வேறு ஊர்களிலிருந்து வந்த சிறப்பு விருந்தினர்கள், என்னுடைய தோழிகளுடைய துணைவர்கள் அத்தனை பேருக்கும் நன்றி சொல்லி, இந்த விழாவை இவ்வளவு சிறப்பாக அறந்தாங்கியில் நடைபெற காரணமாக இருக்கக்கூடிய என்னுடைய மருத்துவ தோழர்கள், அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி, தஞ்சாவூர், திருச்சி அப்படின்னு எல்லா இடத்துல இருந்து வந்திருக்காங்க. அவங்களுக்கு இந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.